அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. அல்ஹம்துலில்லாஹ், இந்த குர்ஆன் வந்து தமிழ் மொழியில் இவ்வளோ நாள் ஓதிட்டு இருந்தேன். எல்லா மக்களுக்கும் தமிழ் தான் தெரியுமா, அரபி தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அரபியும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அல்லாஹ்வை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கோங்க. அரபி மொழியில் பேசுனேன், அரபி மொழியிலேயே அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஓதுனா உங்களுக்கு த இதனுடைய தமிழ் அர்த்தம் உங்களுக்கு புரியும். எனக்கு தமிழ் தான் தெரியும் அப்படிங்கிறதுனால அல்ஹம்துலில்லாஹ் இந்த இப்படி நான் தினமும் ஒரு அரை மணி நேரம் எடுத்து வச்சு நான் ஓதுவேன். அல்ஹம்துலில்லாஹ் தமிழ்லையும் நான் ஓதுவேன். சில பேர் நினப்பாங்க அரபியில் ஓதுனா தான் நன்மை, தமிழில் ஓதுனா நன்மை இல்லைண்டா. அப்படியெல்லாம் இல்லை. அல்லாஹ்வுடைய வார்த்தையில் எந்த மொழியில் ஓதுனாலும் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு நன்மை தான். நம்ம எடுத்து வச்சு ஓதுறதை பொறுத்து தான் இருக்கும். உள்ள அர்த்தத்தோட புரிஞ்சு ஓதுனா இன்னும் அல்லாஹ்வை பற்றி இன்னும் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் அரபி மொழி தெரிஞ்சாலும் சரி, ஓ அர்த்தம் தெரிஞ்சாலும் சரி, தெரியாட்டி போனாலும் சரி, அல்லாஹ்வுடைய அழகிய வார்த்தை அரபி மொழி இன்ஷா அல்லாஹ் ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போ நேற்று இதோட இது இதுலேருந்து இது வரைக்கும் முடித்தேன். ஐனு ஒரு ஐனு ரெண்டு ஐனு அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஐனு ஐனு கணக்கு அந்த மாதிரி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னாஸ் அஹ்புது ரப்பக்குமுல்லதி ஹலகஹும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தஅகுலூன். சரி, தப்பாக ஓதிருந்தா மன்னிச்சிடுங்க. அல்லாஹ் அல்லாஹ் மனம் பொறுத்துப்பான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவுக்காக மனம் பொறுத்துக்கோங்க. லஅல்லக்கும் தத்தகும் அல்லதீன ஜஅல லஹுமுல் அர்ல. எனக்கெல்லாம் ராஹ்மாலாம் ஓத தெரியாது அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் அல் ராஹ்மா ஓதுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவேன். எனக்கு ஓத தெரியாது. இருந்தாலும் நான் இப்படி தான் ஓதுவேன். தனியாக ஓதும் பொழுது நல்லா ஓதுவேன். இப்போ மக்களுக்காக ஓதும் பொழுது கொஞ்சம் தடுமாறுது இன்ஷா அல்லாஹ். இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் தப்பு இல்லாமல் ஓத முயற்சி பண்ணுறேன். ஜஅல லஹுமுல் அர்ல ஃபிராசான் வஸமாஅ பின் பினாஅன் வஅன்ஸல மினஷ் ஸமாஇ மாஅன் ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அன் அந்தாதான் வஅன்தும் தஅலமூன். வஇன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா தனஸல்னா அலல் அப்தீனா ஃபல் ஃபல்து பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி வதுஊ ஷுஹதாஅ சுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன்.
فإن لم تفعلوا وأن تفعلوا فاتقوا النار فاتقوا النار الذي وقو وقودها وقودها الناس والحجارة أعدت للكافرين லில்காஃபிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ராகமா ஓதும்போது அப்படி சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தையை அல்ஹம்துலில்லாஹ் முழுமையாக நம்ம ஓதணும். அப்போ தான் அதனுடைய அந்த அந்த உச்சரிப்பை மட்டும் விடக்கூடாது. ஒரு எழுத்து தமிழ் எப்படி ஒரு எழுத்து தப்பாக போனால் எப்படி உச்சரிப்பு மாறும், அந்த மாதிரி தான். ஆனால் சில பேர் ராகமாக ஓதும் பொழுது இந்த லில் கியாஃபிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கியாஃபிரீன்னு சொல்கிறதுக்கு பதிலாக கியாஃபிரீன அப்படின்னு சொன்னாலே அல்ஹம்துலில்லாஹ் முழுமையாக ஓதுங்க. ராகமாக ஓதுனாலும் முழுமையாக ஓதணும். அல்லாஹ்வை பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சு, ஏன்னா காஃபிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் ராகமாக ஓதும்பொழுது சில பேர் அந்த ஹரக்கத்தை டக்குன்னு விடுவாங்க. காஃபிரீன, ஏன்னா நா நீ நூனே, ஏன்னா நிறையா எழுத்து இந்த மாதிரி வரும். நா நீ நூனே, சும்மா நீன் அப்படின்னு விட்டுட்டாலே இன்னுங்கிற வார்த்தையாக போயிடும். அதனால் ந இன்ன போய் நாவை போய் எப்படி இன்னுன்னு சொல்ல முடியும்? ம் லில் கியாஃபிரீன் அப்படின்றவாங்க. புரியுதா மக்களே? லில் கியாஃபிரீன் அப்படின்னு சொல்லக்கூடாது. லில் கியாஃபிரீன, நூன் ஜபர் நா ந அப்படி தான் சொல்லணும். நான் அல்ஹம்துலில்லாஹ் அந்த இதெல்லாம் ராகமாக ஓதுனாலும் இதையும் சேர்த்து தான் ஓதுவேன். وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنة تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة ثمرة رزقا قالوا هذا هذا الذي رزقنا من قبل وأتي به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون ஹாலிதூன் அப்படின்பாங்க. ஹாலிதூன், தூன் இன்னும் வேற நான் வேற. ஹாலிதூன இன்னல்லாஹ லா யஸ்தஹீ அன் யல்ரிப மஸலன் மா பஹூல பஹூலத்தன் ஃபமா ஃபௌகஹா فأما الذين آمنوا فيعلمون أنه الحق மின் ரப்பிஹிம் வ அம்மல்லதீன கஃபரு ஃபயகூலூன மாதா அராதல்லாஹு பிஹாதா மஸலான் யுதீலு யுலீலு பிஹி கஸீரான் வயஹ்தி பிஹி கஸீரான் வமா யுலில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன ஃபாசிகீன அல்லதீன யஃப் யஃப்குலூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. هو الذي خلق لهم لكم ما في السماوات جميعا ثم استوى إلى ثم استوى إلى السماء فسواهن سبع السماوات وهو بكل شيء عليم. அல்ஹம்துலில்லாஹ். இதை கூட ஓத தெரியாமல் சில மக்கள் இருக்காங்க. ஓத தெரியலன்னா கவலைப்படாதீங்க, இதுவும் ஒரு மொழி தான். அல்ஹம்துலில்லாஹ், முடிஞ்ச அளவுக்கு இன்ஷால்லா ஓத முயற்சி பண்ணுங்க. உங்களால் அரபியில் ஓத முடியலனாலும் தமிழ்லையாவது தத்தி தத்தியாவது எப்படியாவது அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா தேவையில்லாத புக்கு எல்லாம் படிக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய உண்மையான வார்த்தையை ஓதுறதுக்கு நம்ம தயங்க வேண்டாம். நீங்கள் திக்கி ஓதுனாலும் சரி, தெளிவாக நீங்கள் அழகாக ஓதுனாலும் சரி, அல்லாஹ் எந்த விதத்துலையும் ஏற்றுப்பான். நீங்கள் திக்கி ஓதுனீங்கன்னா அல்லாஹ்வுக்கு இன்னும் பிடிக்கும். ஏன்னா இந்த இதை இங்கே ஓதுகிற இன்ட்ரெஸ்ட்டில் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் எப்படியாவது ஓதணும்னு கற்றுக்கிறீங்களே, அதுவே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தயங்காமல் அல்ஹம்துலில்லாஹ் குரானை ஓத முயற்சி பண்ணுங்கள். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் அல்லாஹ்வுக்காக மனம் பொறுத்துக்கோங்க. எப்போவுமே குரான் ஓதுனாலும் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் பயான் சொன்னாலும் நான் இதை சொல்லிப்பேன். ஏன்னா அல்லாஹ் இது இதன் மூலிமா அந்த குரானில் ஏதாவது தப்பாக ஓதிருந்தேன்னா அதன் மூலிமா பாவம் சேர்ந்துச்சுன்னா அல்லாஹ் அந்த பாவத்தை போக்குவான். சுபான்லாஹி வபிஹம்திக்கு அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வஸ்தோஃபிரகு வாத்துபு இலை. அல்ஹம்துலில்லாஹ், எப்போவுமே இந்த வார்த்தையை ஓதிக்கோங்க. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திக்க அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வஸ்தோஃபிரகு வாத்துபு இலை. அல்ஹம்துலில்லாஹ், இதை ஓதிக்கோங்க. அல்லாஹ் இந்த மூலியமாக ஏதாவது தப்பாக ஓதிருந்தால் அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான்.
அல்லாஹ் நமக்கு இலகுவாக தான் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். அல்லாஹ் நம்மளை மன்னிக்கக்கூடியவன். அப்படிங்கும் பொழுது நம்ம செஞ்ச பாவத்தை அல்லாஹ் கண்டிப்பாக அவன் மட்டும்தான் மன்னிக்க முடியும். அல்லாவுக்காக இன்ஷா அல்லாஹ் இந்த இதை கேட்க முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குரானை நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் ஓதி நீங்கள் கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு நன்மை அதிகப்படுத்துவான். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.